Taarak Mehta ka Ooltah Chashmah.
எதுக்கு இங்க மூச்சை விடுறீங்க? வீட்டுக்குள்ள போய் மூச்சை விடுங்களே.
ஏ வேண்டாம், நிறுத்துப்பா, நிறுத்து.
அடே கண்ணா, நீ பைலட் ஆக போறியா? பைலட் ஆக போறியா? ஓய், எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு, படிக்காம இருந்தா பைலட் ஆக முடியாதுன்னு.
தள்ளி போங்க அங்கிள்.
முதல் முறையா எங்க அப்பா சொன்னது தப்பா போயிடுச்சே.
வா அப்பா, புது சோஃபாவா?
ஆமா சோனு.
ஏய் கோகி, சீக்கிரமா இங்க வா, எங்க வீட்டு புது சோஃபா பாரு. அடேங்கப்பா, பறக்கிற சோஃபாவா?
சோஃபா இல்ல, இது தொடப்பம். ஒழுங்கா புடிச்சிட்டு உக்காரு.
ஓய், நீ பைலட் ஆகணுங்கிற ஆசை நிறைவேறிடுச்சு. ஓய், பல்ல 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 பல்ல.
என்னோட சைக்கிள்ல பறக்கிறதுக்கு கியர் இருக்கு. இது தெரியாம போச்சே. காப்பாத்துங்க.
அடியாத்தி, நான் இப்ப என்ன பண்றது? இது என்ன கொடுமை! இந்த தொடப்ப மார்க்கெட்டுக்குள்ள போகுது.
ஏய் வாங்க, நம்மளும் போலாம்.
ஆ மகனே மகனே, எனக்கு பூலோகத்துக்கு போகணும், பரலோகத்துக்கு போக வேண்டாம்.
நான் நினைக்கிறேன் இன்னைக்கு டாக்டர் சார் லீவுன்னு. சரி வாங்க, நம்ம வேற ஏதாவது டாக்டரை போய் பாப்போம், சரியா?
அட, பத்து மணி ஆச்சே, இன்னும் ஒரு பேஷண்ட் கூட வரலையே. ம், வந்துகிட்டே இருப்பாங்க. ம். ஒரு மணி ஆச்சு, இன்னும் யாருமே வரலையே. அட, சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிடுச்சு. ஒருவேளை எல்லாருக்கும் ஆப்பிள் விலை மலிவா கிடைச்சிருக்குமோ?
ஆ ஆ
உங்க எல்லாருக்கும் இதா பாருங்க ஸ்பெஷலான கேக்.
ஆ
You are so sweet.
ஆ
இந்த வாங்கிக்கோ. நீ நீ தான் அடிச்ச, நீ தான் முதல்ல அடிச்ச.
அடடா, என்ன சுவையான பர்கர் இது! நிறுத்துங்க நிறுத்துங்க.
தயவு செஞ்சு சுத்தத்தின் மீது கவனம் செலுத்தவும். ஷூட்டிங் டைம்ல இடத்தை அசுத்தப்படுத்த கூடாது.
சரிங்க. அட, என்ன தொடப்பம் பேசுது? புடிங்க.
அட, தயவு செஞ்சு அந்த கதவை தரங்க.
ஏ Tappu, இத நிறுத்துறதுக்கு ஏதாவது செய்ப்பா, சீக்கிரம் செய்.
அட, அந்த தொடப்பம் அங்க இருக்கு, வாங்க போலாம்.
அண்ணா பாத்து ஜாக்கிரதை, மெதுவா.
ஹாத்தி அங்கிள், எங்களை காப்பாத்துங்க.
அட யாராவது என்ன தூக்கி விடுங்க.
அடி ஆத்தி, இப்ப என்ன பண்றது? இந்த ஆத்தியை யார் தூக்குறது?
அட யாராவது என்ன தூக்கி விடுங்களே.
இந்தாப்பா தம்பி, ரெண்டு ரூபா. போய் வயிறு நிறைய ஏதாவது சாப்பிட்டுக்கோ.
அட சார், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? நான் ட்ராலி இல்ல, டிராக்டர். கண்ணை முழிச்சு நல்லா பாருங்க, நான் ஒண்ணும் பிச்சைக்காரன் இல்ல, ஆக்டர்.
அப்படியா? அப்ப உங்க பிலிம் ஃபிளாப் ஆயிடுச்சா?
நேரத்தை வீணாக்குனீங்கன்னா உங்களோட ட்ரெயின் போயிடும். பலபலன்னு பேசி டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த தொடப்பத்தை என்னால தான் நிறுத்த முடியும்.
ஏய், நீ என்ன டாமிக்கு ரொட்டி குடுக்குறியா?
பின்னாடி பாருங்க, உங்க பின்னாடி எருமை இருக்கு. எங்க இருக்கேன்? அட, நான் கவிதைய சொன்னப்பா. அதாவது உங்க பின்னாடி பாருங்க, உங்க பின்னாடி எருமை இருக்கு. அந்த தொடப்ப நிக்கணும்னா எருமை இருக்குன்னு கமெண்ட் பண்ணணும்.
அட என்னப்பா, இதை என்னால கூட தான் செய்ய முடியும்.
அதை திறக்கிறதுக்கு முன்னாடி வார்த்தைகளை கொஞ்சம் சேர்க்கணும். இந்த கமாண்ட நாலு தடவை சொல்லக்கூடாது, மூணு தடவை தான் சொல்லணும். இப்போ இந்த தொடப்பம் கிராஷ் ஆயிட்டு தான் நிக்கும்.
அடியாத்தி, இது என்ன கொடுமை!
ஏனுங்க இவங்களை எங்கிட்டாவது பாத்தீங்களா?
இவரையா? என்ன பேசுற? இது நான் தான்.
அடியாத்தி, இவங்களை எனக்கே அடையாளம் தெரியலையே. தப்போடாப்பா, இது உண்மையிலே நீங்க தானுங்க.
நீங்க என்ன அழ வச்சிட்டீங்க. நான் இப்ப என் மனசு வருத்தப்பட்டு ஒரு கோடி ரூபாய் கொடுக்க போறேன். தொடப்பத்தாலேயே பெருக்கி பெருக்கி.
ஒரு வழியா நாங்க தப்பிச்சிட்டோம். ஆனா இவனுக்கு என்ன ஆயிடுச்சு?